ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை. சாதாரண தோசை கிடையாது, ஆனியன் தோசை. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா onion dosa, onion carrot இந்த மிக்ஸ் பண்ணி போடுற தோசை வந்து ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ நான் ஒரு வித்தியாசமாக செய்வேன். எப்படி செய்வேன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சின்ன பவுலில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் உங்களுக்கு காரத்துக்கு தேவை, ஆல்ரெடி வந்து இதில் நான் வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டே ஒரு ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர், அதாவது இந்த கருப்பு மிளகுன்னு சொல்லுவோம்ல, அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்து இந்த வெங்காயம் கேரட் இது ரெண்டுக்கும் தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு 1 மினிட் அளவுக்கு, ஒரு 60 செகண்டுக்கு இது எல்லாத்தையுமே ஒரே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா இது மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அந்த காரம், அதுக்கப்புறம் அந்த உப்பு எல்லாமே ஒன்றா நல்லா சேர்ந்துடும். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் என்ன பண்ணணும்னா இதை ஒரு சின்ன பிளேட்டை போட்டு மூடி வச்சிடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆனது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருப்போம் இட்லிக்கு. அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி அப்படியே மேலே தூக்கி விட்டோம் அப்படின்னா தண்ணியாக ஒழுகணும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கணும் தோசை பதத்துக்கு. இப்போ சட்டி வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா வந்து மாவு வந்து அதில் நம்ம ஊற்றிடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ஆனியன்லாம் போடுற வரைக்கும் அது வந்து வேகக்கூடாது தோசை. ஸோ அதனால் நல்லா சிம்மில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், சின்னதாக வேணும்னா சின்னதாக ஒரு ரவுண்டு ஊற்றிக்கோங்க. இல்லை பெருசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரவுண்டாக வந்து நல்ல ஒரு தோசையாக ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து நல்லா பெரிய தோசையாக வேணும். ஸோ அதனால் நான் பெரிய தோசையாக ஊற்றிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டப் பண்ணி வச்சுருக்க அந்த வந்து onion, carrot, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து அப்படியே அந்த தோசை மேலே ஃபுல்லாக நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிருவோம். சிலர் என்ன பண்ணுவோம்னா நம்ம கடையிலலாம் வந்து சாப்பிட்டோம்னா நடுவில் மட்டும் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து இது நம்ம வீட்டில் வந்து பண்ணும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ஸ்டப் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஒரே ஒரு தோசை சாப்பிட்டா போதும், வயிறு நெம்பிரும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் எந்த அளவுக்கு தோசை ஊற்றிருக்கணும் அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 சின்ன கேரட் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு இது டேஸ்ட் இருக்கும். நல்லா மேலே வந்து ஒரே ஈவனாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் மெயினான விஷயம் என்னென்னா நெய் வந்து ரொம்ப தாராளமாக ஊற்றணும். கிட்டத்தட்ட நான் ஒரு 5-6 ஸ்பூனாவது இதுக்கு ஊற்றுவேன். ஸோ அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ஸோ இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நெய், அதாவது நடுவில் ஃபுல்லாக ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு சுற்றி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்காவது நீங்கள் ஊற்றிடணும். ஏன் அப்படின்னா அந்த ஓரங்களில் தான் வந்து நல்லா வெந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் வந்து கிடைக்கும். அதோட டேஸ்ட் சொல்லலாம் முடியாது, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும் ஏன்னா இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் நல்லா வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நெய் வந்து தாராளமாக நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ இது என்னோடய ஹப்பிக்காக நான் ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் அவர் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு அவரும் சொல்லுவார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நம்மளுக்கு அந்த நெய் வந்து உங்களுக்கு இந்த தெரியுதா? இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணால் நம்ம தோசை கரண்டி வச்சு லைட்டாக அந்த தோசையை வந்து லைட்டாக அப்படியே தூக்கி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி வந்து நம்ம பண்ணிடணும். இப்போ தோசை வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா அப்படியே பெரட்டி விட்டுட்டு நல்லா வந்து இந்த ஓரம் எல்லாமே வந்து சிம்மில் வச்சிடணும். தோசையை பெரட்டின உடனே அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு அந்த ஓரங்கள் நடுவில் எல்லா பக்கத்துலேயுமே வந்து நல்லா அமுக்கி அமுக்கி விட்டுட்டே இருந்தோன்னா அந்த கரண்டி வச்சு அது நல்லா வெந்துடும். குறைஞ்சது ஒரு 1 மினிட்டுக்காவது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சோன்னா ஒரு மாதிரி சட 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 சடன்னு சின்ன சத்தம் கேட்கும். அந்த சத்தம் எதுவுமே கேட்காத மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கணும். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே போட்டிருந்தேன், தோசை ஆனியன் தோசை. ஆனால் நிறைய பேர் அது ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்ததுனால ஃபுல் லென்த்தாக லாங்காக போடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக தான் ஃபுல் வீடியோவாக ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக எடுத்து நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி வந்து நல்லா வந்து அமுக்கி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டைரெக்டாக இது திருப்பக்கூடாது, இதுக்கு மேலே பிளேட்டை போட்டு அப்படியே தான் நம்ம வந்து திருப்ப போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா இந்த மாதிரி நான் ஓரங்கள்லாம் அமுக்கி விட்டு அந்த ஆனியன் எல்லாம் உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலரில் வந்து சூப்பராக வெந்திருக்குது. உங்களுக்கு சூப்பராக பார்க்கும்போதே தெரியும், டேஸ்ட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் அப்படியே பெரட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். ஸோ இந்த இதை நீங்கள் அதுக்கப்புறம் பெரட்டி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். நல்லா வெயிட் பண்ணிவிட்டு இது நல்லா வெந்துட்டு அந்த சவுண்டு எதுவுமே வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டை இந்த மாதிரி போட்டு அப்படியே டக்குன்னு வந்து இதை நீங்கள் பெரட்டிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா லாஸ்ட்டில் கூட கொஞ்சமாக லைட்டாக பெப்பர் வந்து மேலாக வந்து தூவி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூட நல்லா ஒரு தேங்காய் சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க இதை போய் என்னோடய ஹஸ்பண்ட் கொடுப்போம். அவர் கொடுத்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறாருங்கிறத பார்த்துடலாமா? வாங்க வாங்க போவோம். போயாச்சு, வச்சாச்சு. நல்லா தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னினா நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வைக்க மாட்டேன். நான் வந்து கருகப்பிலை சட்னி, அதாவது தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு அதோட கருகப்பிலை போடுறதுனால பார்க்குறதுக்கு க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இந்த சட்னியுமே வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டா சான்ஸே இல்லைங்க, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டை எப்படி இருக்குன்னு கேட்டுருவோமா? வாங்க, சாப்பிட்டுட்டு சொல்லுவார் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவ், குட் சொல்லிட்டாரு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.